ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியிலே நின்ற பாதம், அதே கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட பாதத்தை பார்வை செய்யும் அமைப்பு. இந்த பேஸ்ல தான் நாங்க அந்த பார்வை அந்த கர்ம பதிவை எடுக்கிறோம். அந்த பேஸ்ல தான் கர்ம பதிவை எடுத்தோம். கிட்டத்தட்ட அந்த நூத்தி எட்டு நட்சத்திர பாதத்திலே ஏறக்குறைய நாங்க வந்து ஒரு நாற்பது நட்சத்திர பாதங்கள் பார்த்தோம். ஏன்னா அவ்வளவுதான் பார்க்க முடியும்.
நாங்கள் ஒரு ஐம்பத்தி அஞ்சு பேருக்கு மேல கலந்துக்கிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அதை வந்து உறுதிப்படுத்தினாங்க, எவிடென்ஷியல் ப்ரூஃபா கொடுத்தாங்க.
நான் இந்த நட்சத்திரத்துல இருக்கேன், எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நான் இந்த நட்சத்திரத்துல இந்த பாதத்துல இருக்கேன், எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் அனுபவ பதிவுகள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கொடுத்தாங்க. It was really really wonderful.
குறிப்பிட்ட கர்ம பதிவுகளை மட்டுமே பார்த்ததுல அத்தனை பேருமே வந்து ஆமா இது எங்கள் வாழ்வில் இருக்கு, நடந்திருக்கு என சொல்லி ஒரு ஒப்புதல் தந்தது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. உலகெங்கிலும் இருக்கும் Sithar Yugam சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து brihu prabhakaran. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு இந்த மூன்று நாட்களும் பழனியிலே நட்சத்திர கர்ம பதிவு, நட்சத்திர வினை பதிவு சொல்லலாம். அந்த வகுப்பு மூன்று நாள் வகுப்பு நடந்தது. ஏறக்குறைய ஒரு ஐம்பது மாணவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அதுல ஒரு நாலு மாணவர்கள் பழைய மாணவர்கள். அவங்க ஏற்கனவே ஒரு முறை சென்னையில இதே பயிற்சி நடந்த போது வந்து கலந்து கொண்ட மாணவர்கள். அவங்க மறுபடியும் ஒரு தடவை நாங்கள் வகுப்புக்கு வருவாயா அப்படின்னு சொல்லி வந்து கலந்துக்கிட்டாங்க. மற்ற அத்தனை பேருமே புது மாணவர்கள், நாற்பத்தாறு மாணவர்கள். அவங்க முகம் கூட தெரியாது, முன்பின் தெரியாத அமைப்பிலே அந்த ஒரு நாற்பத்தாறு மாணவர்கள் வந்து என்னுடைய இதே Sithar Yugam YouTube சேனலிலே நான் தந்திருந்த அந்த ஆடு, அந்த அமைப்பை பார்த்துட்டு அவசியம் நாங்கள் இந்த வகுப்புக்கு வரணும் என சொல்லி வந்து கலந்து கொண்டார்கள். மூன்று நாட்கள் வகுப்பு அற்புதமாக போச்சு. ரொம்ப ஆழமான சில விசேஷங்களான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சது. அது குறித்து நான் ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். இப்ப மறுபடியும் நான் எப்பவும் சொல்றது ஒரே வார்த்தை தான், கர்மா.
கர்மா இல்லாமல் பிறப்பு இல்லை. அப்போ ஒரு ஜீவன் வந்து இந்த பூவுலகில பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறுதியில் தன் வாழ்க்கை முடிகிறது அப்படின்னா சில கர்ம பதிவுகளோடு அது வரும். நிச்சயமாக நல்ல கர்ம பதிவுகளோடும் சில சிக்கலான கர்ம பதிவுகளோடும் வரும். அந்த கர்ம பதிவுகள் என்ன, என்ன விதமான கர்ம பதிவுகளோடு அந்த ஆத்மா வந்து இறங்கியிருக்கு என்பதை சுட்டக்கூடிய, எடுத்து சொல்லக்கூடிய வகுப்பு, அந்த பயிற்சி தான் இந்த நட்சத்திர கர்ம பதிவு. ஒரு ஜாதகத்துல வந்து கிரகங்கள் நிற்கிறது, ஒன்பது கிரகங்களும் நிற்கும். எங்கனாலும் நிக்கலாம், எந்த நட்சத்திரத்தினாலும் நிக்கலாம், எந்த நட்சத்திர பாதத்தினாலும் நிக்கலாம். இங்க நமக்கு அந்த பாதத்தை கணக்கெடுத்து அதை வைத்து ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியிலே நின்ற பாதம், அதே கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட பாதத்தை பார்வை செய்யும் அமைப்பு. இந்த பேஸ்ல தான் நாங்க அந்த பார்வை அந்த கர்ம பதிவை எடுக்கிறோம். அந்த பேஸ்ல தான் கர்ம பதிவை எடுத்தோம். கிட்டத்தட்ட அந்த நூத்தி எட்டு நட்சத்திர பாதத்திலே ஏறக்குறைய நாங்க வந்து ஒரு நாற்பது நட்சத்திர பாதங்கள் பார்த்தோம். ஏன்னா அவ்வளவுதான் பார்க்க முடியும். அது மாணவர்களுக்கே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நட்சத்திர பதிவை பத்தி பேசினாலும் மிக குறைந்தது ஒரு நாற்பது நிமிடங்கள் ஆகுது, நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகிறது. அந்த செய்திகளை சொல்லி முடித்து விளக்கம் நீங்க சொன்னதுக்கு பிறகு எங்கள் கூட ஜாதகத்துல, எங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த குறிப்பிட்ட நட்சத்திர பதிவு ஒரு பதிவாக இருக்கின்றது. அதன் அமைப்பால் எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்துல, எங்க வீட்டுல இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது என சொல்லி அவர்கள் அந்த ஃபீட்பேக்கும் கொடுத்து முடிச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தை முடிப்பதற்கு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ஆகும். அந்த அமைப்புல நூத்தி எட்டு நட்சத்திர பாதத்தையும் பார்க்க முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு ஒரு இருபத்தி எட்டு, இருபத்தி மு இருபத்தொன்பது, முப்பது நட்சத்திர பாதங்கள் பார்த்த தன்மையிலே அத்தனைக்குமே எவிடென்ஷியல் ப்ரூஃப்.
ஒரு ஜாதகர் அந்த கிரகங்கள் அந்த நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள்ல நிற்கும் போது எந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு, எந்த மாதிரியான அந்த குடும்ப சூழ்நிலை இருக்கும், எந்த மாதிரியான கர்மாவை வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, அதுக்குண்டான parigaram என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு தலைப்புல மூணு நாள் நடந்தது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்ப ஒவ்வொரு ஜாதகத்துல ஒன்பது கிரகம் இருக்குன்னா ஒன்பது கிரகம் வாங்கி கொண்டு வந்த அது நின்ற அந்த கிரக நட்சத்திர சாரமும் அது பார்க்கக்கூடிய சாரமும் அதுல இருக்க கர்மாக்கள் அப்படியே வந்து பொருந்தி வருது.
எனக்கு லக்னத்துல சதயத்துல மூணாம் பாதத்துல வந்து லக்ன புள்ளி நிக்குது அப்படின்னும் போது அதுக்குண்டான தகவல் ஏதோ ஒரு பொது நிறுவனத்துல ஒரு கையாடல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னா அந்த கர்மாவை எப்படி நம்ம எடுக்கிறது? இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஐம்பத்தி அஞ்சு பேருக்கு மேல கலந்துக்கிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அதை வந்து உறுதிப்படுத்துனாங்க, எவிடென்ஷியல் ப்ரூஃபா கொடுத்தாங்க.
ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள். ஒன்று கிரகம் நிற்பது அல்லது கிரகம் பார்ப்பது. அந்த தன்மையில அந்த பக்கம் அந்த நட்சத்திர பதிவுங்கிற அமைப்புல அந்த ஒரு பர்டிகுலர் பேஜ் அதை படிச்சு முடிச்ச உடனே அவங்க கை தூக்குறாங்க. இந்த வினைப்பதிவு என்னுடைய ஜாதகத்துல இருக்கு, இந்த வினைப்பதிவு எங்க வாழ்வில் நடைமுறையில் வந்தது அப்படின்னா நூத்தி எட்டு நட்சத்திர கர்ம பதிவுக்கும் நூத்தி எட்டு விதமான வினைப்பதிவுகள் இருக்கு. ஒன்னோடு ஒண்ணு ஒன்றோடு ஒன்று தொடர்பே இல்லாம இருக்கு. எக்ஸலண்ட் கிளாஸ்ங்க, அது ரொம்ப அற்புதமான வகுப்பு எனக்கு சொல்லி அவர்கள் தரக்கூடிய அந்த ஃபீட்பேக் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஒரு ஆனந்தம். ஏன்னா அந்த வெற்றி, நான் பெறும் அந்த வெற்றி, அந்த ஒவ்வொரு நட்சத்திர பதிவை பத்தி சொல்லி வரும்போது அவர்கள் வந்து எழுந்து நின்று அவர்கள் தரக்கூடியதான அந்த ஒரு ப்ரூஃப், அது எல்லாமே எனக்கு எனதையன் தவத்திரு பேச்சியப்பன் தந்தது.
நம்ம எதுக்கு பிறந்தோம், நம்ம எதை கழிக்க பிறந்தோம், நம்ம எதெல்லாம் இந்த ஜென்மத்துல கழிக்க முடியும்ன்றத பார்த்து நம்மளால முடியிற விஷயங்கள் நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கழிப்போம் அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தேன். ஆஹ் எனக்கு பெருசா அஸ்ட்ராலஜி வந்து டெப்தா தெரியாது, பேசிக்ஸ் கொஞ்சம் தெரியும். இதுல சார் சொல்லி கொடுத்த விதம் அவ்வளோ அழகா பொருத்தமா புரிஞ்சது. ஒவ்வொரு பாதம் நம்ம நம்மளோட அஸ்ட்ராலஜி ஜாதகத்துல எந்தெந்த பா எந்தெந்த பிளானட் எந்தெந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த சாரத்தோட பார்வைகள் என்னென்ன, அந்த பார்வைகளுக்கு என்னென்ன கர்ம பதிவு இருக்கு அப்படின்றத அவ்வளோ தெளிவான விளக்கங்களோட அவ்வளோ கிளீன் டிவைன் பிரசன்ஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஒவ்வொரு கர்ம பதிவுக்கும் லைவ் எக்ஸாம்பிள்ஸ், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நான் இந்த நட்சத்திரத்துல இருக்கேன், எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நான் இந்த நட்சத்திரத்துல இந்த பாதத்துல இருக்கேன், எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு, ஒவ்வொருத்தரும் அனுபவ பதிவுகள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கொடுத்தாங்க. It was really really wonderful.
அதனால அந்த பெருமை புகழ் மற்ற எல்லாமே ஐயனுடைய திருவடியில தான் நான் சமர்ப்பிக்கணுமே தவிர இதுல என்னுடைய சொந்த கருத்து, என்னுடைய சிந்தனை, நானா யோசனை பண்ணது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் சொன்னது நூத்தி எட்டு நட்சத்திர பாதத்துக்கும் விசேஷமான புண்ணிய கர்ம பதிவுகளும் உண்டு, பிரச்சனை தரக்கூடியதான சிக்கலான கர்ம பதிவுகளும் உண்டு. அது என்ன? அதுதான் வகுப்பு. அந்த தன்மையில இப்போதைக்கு நாங்க என்ன பண்ணிருக்கிறோம்னா, அந்த பிரச்சனைக்கு உண்டானதான கர்ம பதிவுகளாக தான் பார்த்துருக்கிறோம். நூத்தி எட்டு கர்ம பதிவுகள் பார்த்து, நூத்தி எட்டு கர்ம பதிவுகள் இருக்கு, நூத்தி எட்டு கர்ம பதிவுகளும் பார்க்கல, குறிப்பிட்ட கர்ம பதிவுகளை மட்டுமே பார்த்ததுல அத்தனை பேருமே வந்து ஆமா இது எங்கள் வாழ்வில் இருக்கு, நடந்திருக்கு என சொல்லி ஒரு ஒப்புதல் தந்தது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இது என்னுடைய இரண்டாவது வகுப்பு, கர்ம பதிவுங்கிற வகுப்பு என்னுடைய இரண்டாவது வகுப்பு பழனியில, முதல் வகுப்பு சென்னையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் நவம்பர்ல நடந்தது. எழுபத்தைந்து எழுபத்தாறு மாணவர்கள் வந்து பழனி சென்னையில வளசரவாக்கத்தில் வெண்மர் அகாடமியில கலந்து கொண்டு இதே மாதிரிதான் அங்கேயும் லாட் ஆஃப் எவிடென்ஷியல் ப்ரூஃப்ஸ், ஒவ்வொரு பதிவுக்கும் குறைந்தது நாலு பேர், ஐந்து பேர், ஏழு பேர் எழுந்து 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 அந்த எவிடென்ஷியல் ப்ரூஃப்ஸ் கொடுத்தாங்க. அதே தான் இப்போ இங்கேயும் நடந்தது. ஐம்பது மாணவர்களிலே மிக நிறைய எவிடென்ஷியல் ப்ரூஃப்ஸ் என் ஜாத்துல இருக்கு, என்னுடைய ஜாத்துல இருக்கு, எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்ற போது அதிசயமா இருக்கு. அவங்க ரொம்ப அதிசயப்படுறாங்க. இன்ன நட்சத்திர பாதத்துக்கு இதுதான் கர்ம பதிவு, அது எப்படிங்க சொல்றீங்க, அது எப்படி சொல்ல முடியும் உங்களால? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேலி ஆகுது, கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை அப்படிங்கும் போது நான் என்ன சொல்றது, எனக்கு பிரமிப்பு. ஏன்னா சப்ஜெக்ட் என்னோடது இல்லை, என்னோட குருநாதரோடது. தவத்திரு பேச்சியப்பன் என் மீது கருணை கொண்டு தந்த இந்த அற்புதமான இந்த செய்தியை அந்த மக்களோடு, என்னை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய அந்த பொது முகங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் ஆணித்தரமாக எழுந்து இருநூறு விழுக்காடுகள் நீங்கள் சொன்னது உண்மையா என சொல்லும் பொழுது அது ரொம்ப பெருமிதமா இருக்கு. இவ்வளவு அற்புதமான செய்தி இறைவனுடைய கருணையால் எனது ஐயன் என் மீது கொண்ட தனிப்பெரும் ஒரு அன்பின் மூலமாக தரப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லும் பொழுது அது எனக்கு ஒரு பெருமைதான். அந்த அமைப்பிலே இந்த மூன்று நாள் வகுப்பு அழகாக நிறைவேறி இருக்கிறது. மீண்டும் நிறைய எனக்கு வந்து என்கொயரிஸ் இருக்கு, நட்சத்திர கர்ம பதிவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல பார்க்கலாம். அதே வகுப்பு நடப்பது நடத்துவதற்கு வாய்ப்புகள் வரும் பொழுது நிச்சயமாக இதே Sitharyugam சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பு அறிவிப்பு தருகிறேன். அந்த சமயம் தப்பாமல் தவறாமல் கலந்து கொண்டு நீங்களும் இந்த நட்சத்திர கர்ம பதிவை அறிந்து உணர்ந்து அதற்கு விடுதலை தேடிக்கொள்ள வேண்டும் என சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் brihu prabhakaran. நன்றி, வணக்கம்.